துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். உமது பேரன்பை முன்னிட்டு எங்களை மீட்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ள கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். இடுக்கணுற்ற வேளைகளில் உற்ற துணையே, உம்மை ஆராதிக்கிறோம். நில உலகம் நிலை குலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களை அச்சமின்றி இருக்க வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எம்மோடு இருக்கும் படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபின் கடவுளே, எம் அரணே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் கடை எல்லை வரை போர்களை தடுத்து நிறுத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வில்லை ஒடிக்கிறவரே, ஈட்டியை முறிக்கிறவரே, தேர்களை தீக்கு இரையாக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பூ உலகில் மாட்சியுடன் விளங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மக்களினங்கள் களிப்புடன் கைகொட்டி பாடத்தக்க கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். மக்களினங்கள் ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடத்தக்க கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சுவதற்கு உரிய உன்னதராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.